எல்லோருக்கும் Vaikunda Vidyalayaவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் அழகான ஒரு கதையை கேட்கலாம். அதாவது ஒரு கிராமத்தில் பணக்கார இளைஞன் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவனுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளுமே இருக்கு, வாழ்க்கையில் எந்த ஒரு குறைகளுமே இல்லை. ஆனால் இவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா, அவன் என்ன ஒரு செயலை செஞ்சாலும் அடுத்தவங்களுடைய புகழுக்கும் பாராட்டுக்காகவும் தான் செய்வான். பிறர் தன்னை பாராட்டணும் புகழணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கமாகவே இருந்துட்டு இருக்கும். எப்பவுமே பிறரை கவர்ந்தெழுக்கணுங்கிறதுக்காக தான் எந்த ஒரு செயலையுமே செய்வான். இப்படியே அவனுடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குது. நாளடைவில் இப்படி அடுத்தவங்களுக்காகவே இவன் செய்கிற எல்லா செயல்களுமே இவனுக்கு ஒரு மன அழுத்த பிரச்சனையை ஏற்படுத்துது. ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இவனால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியலை. அப்போ தனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அந்த கிராமத்தில் குரு ஒருத்தர் இருக்கிறத கேள்விப்படுறான். அந்த குருவை சந்திக்க வர்றான். வந்து தன்னுடைய குறையை வந்து அந்த குருக்கிட்ட எடுத்து சொல்கிறான். இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த குருக்கிட்ட கேட்குறான். அப்போ குரு அவனை தன்னுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வராரு. அவனுடைய மனதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த பூந்தோட்டத்தோட அழகை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே அழைச்சிட்டு வராரு. அந்த இளைஞன் அங்கே பட்டாம்பூச்சிகளெல்லாம் நிறைய பறக்கிறத பார்க்குறான். பறவைகளெல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறான். இந்த இயற்கையான சூழ்நிலையை பார்த்த உடனே அவனுக்கு மனம் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறத அவன் உணர்றான். கொஞ்ச நேரம் நாம் இந்த பூந்தோட்டத்தை ரசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறான். உடனே குருவும் அவன் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறாரு. அப்போ அங்கே நிறைய பட்டாம்பூச்சிகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக பறந்து வருது. கொஞ்ச நேரத்தில் ஒரு சில பட்டாம்பூச்சிகள் இந்த இளைஞனுடைய கைகளில் வந்து உட்காருது. இளைஞன் அதை வந்து ரசித்து பார்க்குறான். அப்போ அவனுக்கு சிறு வயதில் நண்பர்கள் கூட பட்டாம்பூச்சிகளை பிடிச்சி விளையாடின அந்த ஞாபகங்கள் எல்லாம் வருது. அவனுடைய கண்களில் அப்படியே கண்ணீர் வழியுது. அப்போ குரு வந்து இதை கவனிக்கிறாரு. கவனிச்ச உடனே குரு சொல்றாரு, ஆனால் இந்த பட்டாம்பூச்சிகள் எப்பவுமே பிறருடைய பாராட்டுக்காகவோ புகழுக்காகவோ தன்னுடைய வாழ்க்கை வாழ்றதில்லை. பிறரை கவர்ந்திழுக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கமும் கிடையாது. அவைகள் தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால அந்த மகிழ்ச்சியை பார்த்து நாமும் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதனுடைய மகிழ்ச்சி பிறரை எந்த விதத்திலையும் பாதிக்கிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி குரு எடுத்து சொல்றாரு. உடனே இளைஞன் அப்பதான் அவனுக்கு புரியுது, தன்னுடைய வாழ்க்கையை தான் எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு அப்பதான் தெரியுது. தன்னுடைய இயல்பான குணத்தோட நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம வாழணும் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். இப்போ இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, நாமளும் இதே போல பிறர் நம்மளை பாராட்டணும் புகழணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம போலியா செஞ்சுட்டு இருக்காம உண்மை நம்முடைய உண்மை தன்மையோட நம்முடைய மகிழ்ச்சிக்காக நம்ம வாழ்ந்தோம்னா மகிழ்ச்சி எப்பவுமே நம்ம கிட்ட தான் இருக்கும். நாம அதை எங்கேயும் வெளியே தேடி போக வேண்டியதில்லை. நம்ம மகிழ்ச்சியை பார்த்து நம்ம கூட இருக்கிறவங்களும் எப்பவும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. இந்த மகிழ்ச்சினால யாருக்கும் எந்த தொந்தரவும் வரப்போறதில்லை. நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியும் நம்ம கூடவே இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் இதே போல ஒரு அழகான கதையில நம்ம சந்திக்கலாம். இதே போல அழகான கதைகளை நீங்க கேட்க விரும்புனீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.